அனைவருக்கும் வணக்கம்.
மீண்டும் சவரனுக்கு ரூபாய் 57,000 நெருங்கும் தங்கம் விலை. இன்றைய ரேட் என்ன தெரியுமா? சென்னையில் இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்வோம். நவம்பர் மாதம் தொடங்கியது முதல் தங்கம் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வரும் நிலையில் கடந்த 2 நாட்களாக தங்கம் விலை சரிந்தது. மேலும் மீண்டும் சவரனுக்கு ரூபாய் 57,000 கீழ் குறைந்தது. இன்று விலை குறைவாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று தங்கம் விலை சற்று அதிகரித்துள்ளது. நேற்று நவம்பர் 26ஆம் தேதி 22 காரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ரூபாய் 120 குறைந்து ரூபாய் 7,080க்கும், ஒரு சவரன் ரூபாய் 960 குறைந்து ரூபாய் 56,640க்கும் விற்பனை செய்யப்பட்டது. ஆனால் இன்று நவம்பர் 27ஆம் தேதி 22 காரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ரூபாய் 25 அதிகரித்து ரூபாய் 7,105க்கும், ஒரு சவரன் ரூபாய் 200 அதிகரித்து ரூபாய் 56,840க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோன்று 18 காரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 20 அதிகரித்து ஒரு கிராம் ரூபாய் 5,870க்கும், ஒரு சவரன் ரூபாய் 160 அதிகரித்து ரூபாய் 46,960க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே நேரம் வெள்ளி விலையில் எந்த மாற்றமும் இன்றி ஒரு கிராம் ரூபாய் 98க்கும், ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 98,000த்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து 6 நாட்களுக்கு மேலாக உயர்ந்து வந்த தங்கம் விலை கடந்த 2 நாட்களாக குறைந்த நிலையில் இன்று மீண்டும் விலை உயர்ந்துள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.